உயிர்களுக்காக உலகத்தை படைத்து காத்து அழித்து முத்தொழிற்படுத்தும் முதல்வன் அந்த உயிர்களோட கலப்பினால் ஒன்றாகவும் பொருள் தன்மையால் வேறாகவும் உயிர்க்குயிராதல் தன்மையால் உடனாகவும் இருக்கிறான். கலப்பினால் ஒன்றாய்னா நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், சூரியன், சந்திரன், உயிர்கள் முதலிய அஷ்டமூர்த்தமாக கலந்திருக்கிறான். உதாரணத்துக்கு உயிரும் உடலும் போல பிரிச்சு அறிய முடியாம இருக்கிறது. ஒரு உயிர் ஒரு உடலோடு மட்டும்தான் கலந்திருக்கும். ஆனா சிவம் எல்லா உயிர்களோடும் இரண்டரை கலந்திருக்கும். அப்படி கலந்து இருந்தாலும் அந்தந்த பொருள்களுக்குன்னு ஒரு தன்மை இருக்கு இல்லையா? உதாரணத்துக்கு சிவம் பேரறிவு பொருள், உயிர்கள் சிற்றறிவு உடையன. இப்படி பல வேறுபாடுகளின் காரணமாக பொருள் தன்மையால் வேறுபட்டு நிற்கிறான். அப்படி இருக்கிறவன் உயிர்கள் செய்த வினை பயன்களை அனுபவிப்பதற்காக செலுத்தும் தன்மையால் உடனாய் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறான். இப்படி மூன்று நிலைகளிலே இருந்து அந்தந்த உயிர்கள் செய்த நல்வினை தீவினைக்கேற்ப பல பிறவிகளில் பலன்களை ஊட்டி பக்குவப்படுத்த பிறந்து வாழ்ந்து இறந்து வரும்படி தன்னை விட்டு பிரியாத சக்தியினால் நடத்துகிறான். இறைவனுக்கும் உயிர்களுக்கும் உள்ள அத்வித சம்பந்தம், இறைவனுக்கும் அவன் சக்திக்கும் உள்ள தாதான்மிய சம்பந்தம் ஆகியன குறித்து விளக்க வந்தது இந்த சூத்திரம். அவையே தானேயாய் இருவினையின் போக்குவரவு புரிய ஆணையின் நீக்கமின்றி நிற்குமன்றே. மெய்கண்டார் அருளி செய்த சிவஞான போதம் இரண்டாம் சூத்திரம்.